அமைப்பு சாரா தொழிலாளிக்கு
26,000 கொடுத்துடு.
26,000 கொடுத்துவிடு.
மத்திய அரசு, பிஜேபி அரசு.
மத்திய அரசு, பிஜேபி அரசு.
விற்காதே, விற்காதே.
விற்காதே, விற்காதே.
பொதுத்துறை நிறுவனங்களை.
பொதுத்துறை நிறுவனங்களை.
பொதுத்துறை நிறுவனங்களை.
பொதுத்துறை நிறுவனங்களை.
விற்காதே, விற்காதே.
விற்காதே, விற்காதே.
மத்திய அரசு, பிஜேபி அரசு.
மத்திய அரசு, பிஜேபி அரசு.
மத்திய அரசு, பிஜேபி அரசு.
மத்திய அரசு, பிஜேபி அரசு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
தொழிலாளர் சட்டங்களை.
தொழிலாளர் சட்டங்களை.
திருத்தாதே, திருத்தாதே.
திருத்தாதே, திருத்தாதே.
தொழிலாளர் உரிமைகளை.
தொழிலாளர் உரிமைகளை.
இந்திய அரசியலமைப்பு.
இந்திய அரசியலமைப்பு.
சட்டம் உருவாக்கிய.
சட்டம் உருவாக்கிய.
தொழிலாளர் நல உரிமைகளை.
தொழிலாளர் நல உரிமைகளை.
நான்கு சட்டங்களாக.
நான்கு சட்டங்களாக.
நான்கு சட்டங்களாக.
நான்கு சட்டங்களாக.
மாற்றி விட்டாய், மாற்றி விட்டாய்.
மாற்றிவிட்டாய், மாற்றிவிட்டாய்.
தொழிலாளர் உரிமைகளை.
தொழிலாளர் உரிமைகளை.
தொழிலாளர் உரிமைகளை.
தொழிலாளர் உரிமைகளை.
குப்பையில் தோண்டி புதைத்து விட்டாய்.
குப்பையை தோண்டி புதைத்து விட்டாய்.
மக்களால் உருவாக்கப்பட்ட.
மக்களால் உருவாக்கப்பட்ட.
பொதுத்துறை நிறுவனங்களை.
பொதுத்துறை நிறுவனங்களை.
குஜராத் முதலாளிகளுக்கு.
குஜராத் முதலாளிகளுக்கு.
உங்கள் முதலாளிகளுக்கு.
உங்கள் முதலாளிகளுக்கு.
பொதுமக்களின் சொத்துக்களை.
பொது மக்களின் சொத்துக்களை.
நம்ம வீட்டு சொத்துக்களை.
நம்ம வீட்டு சொத்துக்களை.
வித்துட்டான், வித்துட்டான்.
வித்துட்டா, வித்துட்டா.
மத்திய அரசு வித்துட்டா.
மத்திய அரசு வித்துட்டா.
மோடி அரசு வித்துட்டா.
மோடி அரசு வித்துட்டா.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
தொழிலாளர் விரோத.
தொழிலாளர் விரோத.
சட்டங்களை வாபஸ் வாங்கு.
சட்டங்களை வாபஸ் வாங்கு.
அமலாக்கு, அமலாக்கு.
அமலாக்கு, அமலாக்கு.
பழைய பென்ஷன் திட்டத்தை.
பழைய பென்ஷன் திட்டத்தை.
அமலாக்கு, அமலாக்கு.
அமலாக்கு, அமலாக்கு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மக்கள் உரிமைகளை பாதுகாப்போம்.
மக்கள் உரிமைகளை பாதுகாப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
பாஜகவின் மக்கள் விரோத.
பாஜகவின் மக்கள் விரோத.
திட்டங்களை முறியடிப்போம்.
திட்டங்களை முறியடிப்போம்.
ஒற்றுமை காப்போம், ஒற்றுமை காப்போம்.
ஒற்றுமை காப்போம், ஒற்றுமை காப்போம்.
மக்களின் ஒற்றுமை காப்போம்.
மக்களின் ஒற்றுமை காப்போம்.